தத்துவம் இருக்கு, நாம செய்யக்கூடிய ஒன்று ஒன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு என்பதை அர்த்தமுள்ள இந்து மதம் எப்பொழுதே நமக்கு கூறியிருக்கிறது. அர்த்தம் இல்லாத எதுவுமே இல்லை. இது கல்யாண மண்டபம். இந்த கல்யாண மண்டபத்தில் எத்தனையோ கல்யாணங்கள் நடந்திருக்கும். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு என்னென்ன நம்ம வச்சிருப்போம் அப்படின்னா, முதல்ல ஒரு பானையில் தண்ணி வச்சிருப்போம், அரசாணி கால் என்று சொல்லக்கூடிய ரெண்டு மரம் வச்சிருப்போம், அக்னி பகவானை வழிபடக்கூடிய யாக குண்டம் வச்சிருப்போம். இவையெல்லாம் வச்சு அந்த பெண்ணை வலது கையை பிடிச்சிக்கிட்டு கைவிரல ரெண்டாக சோர்த்துக்கிட்டு இவை எல்லாத்தையும் சேர்த்து சுற்றி வர சொல்லுவாங்க இந்த இடத்துல. இது கல்யாண மண்டபம்ல கரெக்டாக இந்த இடத்துல நல்லா பொருந்ததுக்கு. இதை எதுக்கு சுற்றி வர சொல்கிறாங்க? அது வலது பாகமாக சுற்றி வா அப்படிம்பாங்க. நம்மள் சில பேர் கேட்கலாம், ஏன் வலது பாகமாக வரணும் அப்படின்னா, இந்த உலக உருண்டையானது வலது பக்கமாக உழன்று கொண்டிருக்கிறது, இந்த உலக நடப்போடு நானும் ஒத்து போவேன் என்பதை உறுதிப்படுத்தி இந்த வலது பாகமாக சுற்றி வா அப்படின்னு சொல்லுவாங்க. வலது பாகமாக சுற்றி வர்றோம். ஆனால் அங்கே என்னென்ன வச்சு நம்ம சுற்றி வந்திருக்கோம் அப்படின்னா, நீரையும் நெருப்பையும் மரத்தையும் வச்சு சாட்சியாக வச்சு இந்த இடத்துல சுற்றி வர்றோம். இது நம்முடைய கல்யாண சடங்குகள் நடக்கக்கூடிய சம்பிரதாயங்கள். நமது இந்து மதத்தில் மட்டும் நடக்கக்கூடிய சம்பிரதாயங்கள். மற்ற மதத்தில் அப்படி கிடையாது. சில மதத்தில் வேறு வேறு மதத்தில் அவங்கவுங்க ஐதீகம் எப்படி போகிறாங்க. நம்ம இந்து மதத்தில் என்ன அர்த்தம் இருக்குது என்பதற்கு இதை நான் சொல்ல விரைகிறேன் உங்களிடத்தில். இவைகளை சாட்சியாக வச்சு அந்த பெண்ணுடைய கையை அந்த கணவன் கோர்த்து பிடிச்சிக்கிட்டு ஒரு 3 முறை வலம் சுற்றி வருவார்கள். அந்த இவையெல்லாம் சுற்றி வந்து தான் அந்த பொண்ணை தாலி கட்டுவார்கள். அந்த அம்மிக்கல்லு இருந்துச்சு, அம்மிக்கல் மேலே கால் எடுத்து வச்சு மெட்டியிடுவார்கள். ஏன்னா அந்த அம்மி கல்லுனாலே கல், கருங்கல், கற்பு நிறைக்கு கல், கல் போன்ற கற்பு நிறை உடையவள் என் பெண்ணு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் அதை வைக்கிறாங்க. இவையெல்லாம் செஞ்சு இவைகளை சாட்சியாக வச்சு இந்த சுற்றி வந்து அந்த பெண்ணை கைப்பிடிக்கும் பொழுது ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்து நான் என்ற உடல் அசையும் காலத்தில் இவைகளை சாட்சியாக வைத்து நம்மை சுற்றி வர சொல்கிறார்கள் நம்முடைய முன்னார்கள். சுற்றி வந்து அந்த பெண்ணை கைப்பிடிக்கிறோம். அப்படி கைப்பிடிச்சு நம்ம வாழும் காலங்களில் இவையெல்லாம் நமக்கு சாட்சி. இந்த நான் என்ற உடல் அசையாத நிலைக்கு போகிறது, அதை இறந்து விடுகிறார். அப்ப அங்க இடுகாட்டுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. அங்கே என்ன நடக்கிறது? எந்த மரத்தை நாம சாட்சியாக வச்சோமோ அந்த மரத்தின் மேல அந்த உடம்பு கடத்தப்பட்டிருக்கும். எந்த நெருப்பையும் நீரையும் நாம சுத்தி வந்தோமோ அந்த நெருப்பும் நீரும் நம்மளை சுத்தி வரும். நெருப்பை கொல்லின்னு ஒரு புள்ள எடுத்துப்பான், நம்முடைய பங்காளி ஒருத்தன் அந்த பானையை தூப்பான், நம்ம தண்ணியை, இவையெல்லாம் சுற்றி வர முடியாதுங்கிறதுனால இதை சாட்சியாக வச்சு தான் நம்ம கல்யாணம் பண்ணோம். அசையும் இந்த உடல், நான் என்ற உடல் அசையும் காலத்தில் இவைகளை நாம் சாட்சியாக வச்சு கல்யாணம் பண்ணோம். இந்த உடம்பு அசையாத நிலைக்கு வந்து இறந்து விட்டோம். இங்கே சாட்சியாக வைக்கப்பட்ட பொருள் அங்கே வருது. எப்படி வருது? நான் என்ற உடல் எந்த மரத்தை சாட்சியாக வச்சோமோ அந்த மரத்தின் மீது கடத்தப்பட்டு இருக்கிறது. எந்த நீரையும் நெருப்பையும் நாம சுற்றி வந்தோமோ அந்த நீரும் நெருப்பும் நம்மளை சுற்றி வருது 3 முறை. இந்த தத்துவம் வாழும் காலங்களில் வைத்து செய்யக்கூடிய இந்த பொருள்கள் இறக்கும் காலத்தில் நமக்கு வருகிறது என்றால் இந்த தத்துவம் நமது இந்து மதத்துக்கு மட்டும்தான் உண்டு. வேற எந்த ஒரு மதத்துக்கும் இந்த தத்துவம் கிடையாது. ஒவ்வொரு விதத்தில் அவங்கவுங்க செஞ்சுட்டு போறாங்க. அதை நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அர்த்தமே இல்லாத ஒரு சில சடங்கை செய்துவிட்டு ஆஹா ஓஹோங்கிறாங்க. அர்த்தம் உள்ளது நமது இந்து மதம். நம்ம இந்து மதத்தில் என்ன இல்லை, என்ன எந்த விதத்தை எடுத்துங்க. ஒருத்தர் பாட்டு பாடி கதவை திறக்கிறார், அதே பாட்டை இன்னும் ஒருத்தர் பாடி அந்த கதவை அடைக்கிறார். இதோ திரு மேதாரண்யத்தில் நடந்த சம்பவம், திருக்கதவு தாழ் திறப்பு என்பது. வாயால பாடி எது கையை வைக்காமலே வாயால பாடி ஒருத்தர் கதவை திறக்கிறார், வாயால பாடி ஒருத்தர் கதவை அடைக்கிறார். அப்ப நம்முடைய முன்னோர்கள் எழுதி வைத்த ஆன்மீக தத்துவங்கள்ல என்ன எவ்வளவோ இருக்கு தத்துவங்கள். என்ன வளம் இல்லை என்ற இந்த நாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்றார்கள். எல்லா இடத்துலையும் தெய்வம் இருக்கு, ஏன் கோயிலில் மட்டும் போய் சாமி கும்பிடணும் அப்படின்னா சின்ன கருத்து ஒன்றும் இல்லை. கோயிலில் இருக்கிறது திரிசூலி நீலி என ஜெகம் புகழும் காளி என சித்தர்களும் முனிவர்களும் தொழுதேந்தி மௌனமாகி அறிந்து அறிந்து உணர்ந்தாலும் அறிவெல்லாம் கடந்து நின்று அந்த எது ஆதி எது என்று உரைக்க எவரும் இன்றி கருமாரி கல்யாணி காமாட்சி மாரி என கை தொழும் பக்தர் மன கண்கண்ட தெய்வமாகி. என் மனக்கண்ணில் முருகன் இப்படி இருப்பார் அப்படின்றா அதுதான் முருகன். என் தாய் தந்தாதான் எனக்கு குழந்தை, அவங்க தான் தெய்வம். எனக்கு நான் என்ன சாப்பிட்றேனோ அப்படியே இறைவனுக்கு வைக்கிறோம். எல்லாமே பிரசாதம். நாம் செய்கிற அத்தனை பிரசாதம் தான். நான் கவிச்சு சாப்பிடுவேன், கருப்புசாமி வச்சுக்க. நான் கவிச்சு சாப்பிட மாட்டேன், ஐயனாரை வச்சுக்க. ஏன்னா நீ என்ன சாப்பிட்றியோ இறைவன் கொடுத்த பிரசாதம்னு சாப்பிடு. இந்த தத்துவம் நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கு. நீர் மாதிரி சாப்பிடு, தண்ணி அள்ளி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி அள்ளி ஊற்றிட்டு சாப்பிடுப்பா அப்படின்னா, தண்ணி அள்ளி எதுக்கு ஊற்றுறோம்னா சமைக்கிறவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும், அதை தயாரித்தவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும், இவையெல்லாம் அதில் உழவிட்டு இருக்கும். அவையெல்லாம் நீக்கி இறைவா சுத்தமான இதை உனக்கு படைக்கிற ஏற்றுக்கோ அப்படின்னு காமம் குரோதம் லோபம் கோபம் மதமாச்சரியம் என்னும் ஐம்பெரும் பேய்களை அகற்றிவிட்டு இறைவனுக்கு அதை பிரசாதமாக கொடுக்குறோம். நம்மளால் இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்தும் வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உடையது. இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்துமே வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உடையது என்றதை சொல்லக்கூடிய ஒரு மதம் இருக்கின்றால் நம்முடைய இந்து மதம் மட்டும்தான், வேற எந்த மதத்திலும் கிடையாது. மரத்தை விருட்சகம்னு வணங்குறோம், மாட்டை நந்தி தேவர்னு வணங்குறோம், பசுமாட்டை கோமாதா என்று வணங்குறோம், குரங்க ஆஞ்சநேயர்னு வணங்குறோம். என்னத்தை வணங்கல் நம்ம எல்லாமே வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உடையது.
நான் விரைவில் 5 நிமிஷம், அது ஒலி சத்தம் வேற கேட்டுடுச்சு. ஒரே ஒரு கருத்து, நம்ம செய்கிற கருத்து எளிமையான கருத்துக்குள்ள எவ்வளவு ஆன்மீகத்தை பாருங்க. எளிமையான கருத்து. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு பலகாரம் கொடுத்து அனுப்புகிறோம். கல்யாணம் பண்ணி கொடுக்குற பொண்ணுக்கு பலகாரம் கொடுத்து அனுப்புகிறோம். என்ன பலகாரம் கொடுப்போம்னா, முறுக்கு, அதிரசம், கெட்டி உருண்டை. இதானே அப்பெல்லாம் கொடுப்போம் பலகாரம். தெரியும், தாய்மார்களுக்கு தெரியும். இந்த பலகாரம் தானே கொடுப்போம் அப்பெல்லாம், நாட்டு பலகாரம் எங்களுக்கு. முறுக்கு, அதிரசம், கெட்டு உருண்டை. இது எதுக்கு கொடுக்குறோம்? அம்மா இதை நீ எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு யாருக்கும் கொடுக்காத, நீ ஒண்டியமாக வச்சுக்கிட்டு உள்ளே போய் போய் எடுத்துகிட்டு வந்து தின்னுக்கோ அப்படிங்கிறதுக்கெல்லாம் அல்ல. பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போகிற பொண்ணுக்கு சிம்பாலிக்காக நாம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தத்துவம் அதுக்குள்ளே இருக்கு. என்ன தத்துவம்? நீ போகிற குடும்பத்தில் முறுக்கு இதழ் போல ஒரு இடத்துல சேர்ந்து இருப்பாங்க, ஒரு இடத்துல சேராமல் இருப்பாங்க. நாத்தனார், மாமியா, சின்ன மாமியா, பெரிய மாமனா, சித்தப்பார், பெரியப்பார் என்று அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அப்படி பிரிஞ்சு கிரிஞ்சு இருப்பாங்கம்மா. நீ உள்ள போய் அவங்களை கெட்டியாய் பிடித்து அதிரசமாக இனிக்க வைக்கணும். கெட்டியாய் பிடித்து அதிரசமாக இனிக்க வைக்கணும். அதுக்கு தான் கெட்டி உருண்டை அதிரசம் எல்லாம். இந்த தத்துவம் இந்த பொண்ணுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். பிரிஞ்சிருக்கிறவங்களை ஒன்று சேர்க்கணும் எல்லாத்தையும். இந்த விளக்கு ஏற்று, ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றுறோம். விளக்கு ஏற்று, வேற எதுக்கு கிடையாது தத்துவம். தேவையில்லாததை விளக்கு, தேவையானதை ஏற்று. இவ்வளவுதான் விளக்கு ஏற்றுவதுடைய தத்துவமே. விளக்கு ஏற்றுன்றால் போய் எங்கள் வீட்டுக்கு மாட்டு ஒன்று வந்திருக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு அப்படின்னா, ஏன் இதுக்கு மாதிரி நம்ம வீட்டில் விளக்கு எரியலையா? விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கோம். அதனுடைய தத்துவம் என்ன? தேவையில்லாததை விளக்குதலும் தேவையானதை ஏற்றுதலும். இதை நம்முடைய இந்து மதம் ஆணித்தரமாக சொல்லுது. முதல்ல ஒரு செய்யணும்னா விளக்கேற்றுப்பா, நம்ம குடும்பத்துக்கு விளக்கேற்ற ஒரு பொண்ணு வந்திருக்குப்பா சொல்கிறோம்ல. அதனால நமது இந்து மதத்துடைய நிலைக்கு புரட்சியே தேவையில்லை. நம்ம கிட்ட என்ன இருக்குங்கிற சரக்கை எடுத்து வெளியில விட்டோம்னா அவங்கவுங்க இவ்வளவு தத்துவம் உள்ளதா இந்த இந்து மதம் என்று தானாக நம்மை நோக்கி வருவார்கள் என்பதை உங்களிடத்தில் கூறிக்கொண்டு ஒரே ஒரு வாழைப்பழ கதையை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். வாழைப்பழ கதைன்னா சாமி கும்பிட்றதுடைய தத்துவமே அதுதான். வீட்டில் இருந்து சாமி கும்பிடலாம், கோயிலில் போய் சாமி கும்பிடலாம். வீட்டில் இருந்து கும்பிட்டா என்ன பலன், கோயிலில் போய் கும்பிட்டா என்ன பலன்? ஏன்னா தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் இறைவன். எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கும்பொழுது நீ ஏன் போய் கோயிலில் கும்பிட்ற, என் வீட்டில் இருந்த கும்பிட்டு போன்றது. கண் மூடி மௌனமுடன் கலங்காத சிந்தை கொண்டு நேமமுடன் பக்தியாய் உறுதியாய் தொழுபவர் நினைவெல்லாம் முடிச்சிட நிச்சயம் வந்து எழும். கண்ணை மூடி மௌனமாக இருந்த இடத்த சாமி கும்பிட்டாலே நமக்கு பலன் கிடைக்கும். ஆனால் கோயிலில் போய் கும்பிட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னா, கோயிலுக்கு போகிறோம், ஒரு பிரசாதம் வாங்கிட்டு போகிறோம். என்னென்ன வாங்கிட்டு போவோம்? வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், சுத்தமான மல்லிகைப்பூ, இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுப்போம். இதில் என்ன சிம்பாலிக்கு இருக்குன்னா, இறைவா மீண்டும் என்னை பிறக்க வைக்காதே, மறுபிறவி இல்லாத பொருளை உனக்கு கொண்டாந்து நான் படைக்கிறேன். தேங்காய் உடைச்சா முளைக்காது, வாழைப்பழம் பழுத்தா முளைக்காது, வெத்தலை கிள்ளுனா முளைக்காது, பாக்கு வெட்டுனா முளைக்காது, மல்லிகைப்பூ பறிச்சா முளைக்காது. இது எல்லாமே மறுபிறவி இல்லாத பொருள் பாருங்க. வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழங்கிறது மறுபிறவி இல்லாத பொருள். இந்த பொருளை வச்சு உனக்கு நிவேத்தியம் பண்றேன், மறுபிறவி எனக்கு வேண்டாம். அதே நேரத்தில் அந்த கடையில் வாழைப்பழம் இருக்கு, அதை பறித்து தாம்பாளத்தில் வச்சு உள்ள சிவாச்சாரத்தை கொடுக்குறோம். உள்ளே எடுத்துகிட்டு போய் அவருக்கே உடைய ஒரு சில மந்திர உபதேசங்களை அந்த பஞ்சபூதத்தினால் ஆன கருங்கல் வாசமாக இருக்கக்கூடிய இறைவனுடைய திருமேனிகிட்ட வச்சு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த கடையை வாழைப்பழம் திரும்பி வெளியில் வருது. கடையில் வாங்கும்பொழுது 2 ரூபா கொடுத்து ஒரு வாழைப்பழத்தை வாங்குவோம், அப்படியே கையில் எடுத்து கொடுப்பாரு. அந்த கடையை வாழைப்பழம் அந்த தாம்பாள தட்டுக்குள்ளே வச்சு இறைவன் இருக்கிற திருமேனிக்குள்ளே போயிட்டு வரும்பொழுது பிரசாதமாக்கப்படுகிறது. எப்படி கொடுக்குறாங்க? ஐயா கொடுக்கும்பொழுது கையை கூனி, ரெண்டு கையும் கூனி மடிச்சு இப்படி வாங்குவோம். கடையில் போய் வாங்கினோமே வாழைப்பழம் பிச்சு கொடுத்தாங்க வாங்கிட்டு வந்தோமே, அந்த மாதிரி வாங்க மாட்டோம். இறைவன் இருக்கக்கூடிய திருமேனிக்குள்ள அது பூட்டு வரும்பொழுதே பிரசாதமாக வருது. வெளியில் இருக்கும்பொழுது கடையை வாழைப்பழம், ஆலயம் மூலவர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அது திரும்பும் பொழுதே பிரசாதமாக்கப்படுகிறது. வீட்டில் இருக்கும்போது நீ கடைய வாழைப்பழத்துக்கு சமமானவன். அதே நேரத்தில் இறைவன் திருமேனி இருக்கக்கூடிய இடத்துக்கு நீ போய் வழிபட்டு வந்தீங்கன்னா பிரசாதமாக்கப்பட்டவன். 4 நாளைக்கு உன்னை தொடர்ந்து கோயிலில் பார்ப்பான். 4ஆம் நாள் சாமி வணக்கம் விடுவான் கையெடுத்து. நீ வீட்டில் உட்கார்ந்தா சாமி தான், சாமி தான், நல்ல சாமி தான் போயிட்டு இருப்பாங்க. அதே அந்த இறைவன் இருக்கக்கூடிய திருமேனிக்குள்ளே போய் கும்பிடும் பொழுது எப்படி கடைய வாழைப்பழம் பிரசாதமாக்கப்படுகிறதோ அதை மாதிரி நம்முடைய நன்மை போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உடைய அளவுக்கு நம்ம இறைவன் மாற்றுவார் என்பதை கூறி உண்டு. இன்னும் எனக்கு வந்து இது பேசணும்னா 2 மணி நேரம் வரும். 2 மணி நேரம் எல்லாம் எளிமையாக இறைவனை வழிபடுறது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தை மட்டும் சொல்வதற்கு 2 மணி நேரம் வேணும். நான் சொன்ன தத்துவம்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சிருக்கும்னா அன்றாட வாழ்நாளில் நம்ம செய்யக்கூடிய சத்தியங்கள், அன்றாட வாழ்நாளில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள், இதில் என்ன ஆன்மீகம் இருக்கு, என்ன தத்துவம் இருக்கு என்பதை விளக்கக்கூடிய நமது இந்து மதத்தை போற்றி வணங்கி மீண்டும் மீண்டும் ஆயுள் உள்ளவரை இந்துவாக இருந்து இந்துவாக இறப்போம் என்பதை கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய சொற்பொழிவு.